Hey L J family, how are you all? நான் ஆஃபீஸில் ரொம்ப சமத்து புள்ள, யார் என்ன கேட்டாலும் முதல் ஆளாக போய் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்ற ஆளா நீங்கள்? ஆனால் உங்களை தான் டோர் மேட் மாதிரி எல்லாரும் மிதிச்சு மிதிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. அடுத்தடுத்த லெவல் ப்ரொமோஷன் அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். நீங்கள் ட்ரெயின் பண்ண ஆளுங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும், உங்களுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு நைஸ் கேர்ள் நைஸ் கையாக அங்கே சுற்றிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு கடைசியில் ஒன்றும் கிடைக்காது. அதை நம்ம மாற்ற போகிறோம் கைஸ். எப்படின்னா, நான் visible and valued அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ணிட்டு இருக்கேன். ஆகஸ்ட் ஏழாம் தேதி உங்கள் கைக்கு வரும் அது. அதில் நான் ரொம்ப ஈகராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் அதோட கண்டினியூவேஷனாக தான் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவும் வருது உங்களுக்கு. அண்ட் அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பின் கமெண்ட்லேயும் இருக்கும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இப்போவே. ரொம்ப எக்கனாமிக்கலாக தான் நான் ப்ரைஸ் பண்ணியிருக்கேன், தௌசண்ட் ருபீஸ்க்கு தான். ஸோ ப்ரீ புக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணுங்கள். இது நிறைய பேரை ரீச் பண்ண போகிறேன் நான். நம்ம பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்க்குலாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன சொன்னேன்ல. ஸோ வேறு லெவலில் கொண்டு போகிறோம் நம்மளோட பிராண்டை. அதனால ஃபர்ஸ்ட் இந்த visible and valuedல கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். And five reasons to stop being a nice person, nice employee, nice girl, nice guy, எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, முதல்ல nice employees get used, not respected. Okay, நான் நிறைய நோட்ஸ் வச்சுருக்கேன், அதனால் நான் ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சி, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அது உங்களை வருத்திக்கிட்டு உங்களோட செல்ஃப் ஒர்த்தை கேள்வி கேட்குற அந்த ஒரு விஷயத்துலேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு பயனுள்ளதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் தான் முதல் ஆளாக போய் வாலண்டியர் பண்ணுவீங்க வாலண்டியர் பண்ணுவீங்க இந்த ஜாபை நான் முடிச்சு தரேன், நான் முடிச்சு தரேன், நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கடைசி வரைக்குமே வந்து அப்ரிசியேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து உங்களோட டீமோட டம்பிங் கிரவுண்ட் மாதிரி ஆயிடுவாங்க. ஓ, எக்ஸ்ட்ரா இந்த ஒர்க் வந்திருக்கா, இவங்கிட்ட கொடுப்போம், இவங்கிட்ட கொடுப்போம், இவங்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலையிலேயே எல்லாத்தையும் கட்டிட்டு இருப்பாங்களே தவிர ஏன்னா உங்களுக்கான அந்த வேல்யூ அப்படின்றத கொடுக்கவே மாட்டாங்க. கரெக்டாக? So you should stop being nice. ஆ எல்லாமே ஓகே கொடுக்குறீங்களா, எஸ் எஸ் எஸ்ன்னு சொல்லிட்டே இருக்கீங்கல்ல, அதை முதல்ல நீங்கள் நிறுத்தணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nice employees rarely gets promoted. ரைட்டா? Nice employees rarely get promoted. ஏன்னா நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறவராக இருக்கலாம், நீங்கள் முதல் ஆளாக வந்து கடைசி ஆளாக வெளியே போகிறதா இருக்கலாம். ஆனால் யார் ரெகக்னைஸ் பண்ணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் லவுடாக இருக்காங்களோ அவங்க தான் ரெகக்னைஸ் பண்ணப்படுவாங்க. நான் வந்து அந்த படம் மாஸ்டர் அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவேங்க. படம் மாஸ்டர்னா என்னன்னா, பிபிடி போட்டு படம் காமிச்சிட்டே இருப்பாங்க பாருங்களேன். அப்படி நீங்கள் ஒரு ஆளாக இருக்கீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட், கண்டிப்பாக அது தேவை. நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க்கராகவும் இருக்கீங்க, படம் மாஸ்டராகவும் இருக்கீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தேவை. ரைட்டா? வெறும் ஹார்ட் ஒர்க்கராக மட்டும் இருக்கீங்க, நீங்கள் உழைச்சி கொட்டிகிட்டே இருக்கீங்க, உங்கள் ஆஃபீஸ்க்கு உங்களோட கலீக்ஸ்க்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னா அது வேஸ்ட்டு. விசிபிலிட்டி தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களோட க்ரோத்துக்கான ஒரே விஷயமா இருக்க போகுது. நீங்கள் எல்லா ரூல்ஸையும் அடி பண்ணுவீங்க, கரெக்டான டயத்துக்குள்ளே வர்றது, கரெக்டான டயத்துக்கு வெளியே வர்றது, அது கூட இல்லை எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் பண்ணிட்டு போகிறது, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பயங்கரமாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு க்ரோத் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நீங்கள் விசிபிளாக இல்லை, நீங்கள் உங்களோட ஸ்பேஸை ஓன் பண்ணல. யார் வந்து லவுடாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஸ்பேஸ் எடுத்துப்பாங்க. கரெக்டாக ஐயோ இது நினச்சி பண்ணால் அது நினச்சிப்பாங்களோ, அது பண்ணால் இது நினச்சிப்பாங்களோ, இந்த ஒப்பீனியன் இந்த மீட்டிங்கில் சொன்னாக்கா அது ஆகிடுமோ, இவங்க இந்த நினச்சிக்கிட்டு நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிலாம் நினச்சிக்க மாட்டாங்க. They own their space கரெக்டாக. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸே நீங்கள் ஓன் பண்ண மாட்டீங்க. அதை நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாத்துலேயுமே பண்ணலாம். அந்த ஸ்பேஸ் ஓனிங் அப்படின்றது உங்களுக்கு திரும்பி பார்க்க வைக்கணும். உங்களோட ஒப்பீனியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணும்போது தைரியமாக ஷேர் பண்ணணும். அதுக்கு நிறைய விதமான வழிகள் இருக்குது. அதெல்லாம் நம்மளோட விசிபிள் அண்ட் வேல்யூடில் நான் உங்களுக்கு டீச் பண்ண போகிறேன். சரி, தேர்ட் என்ன? Your voice gets lost in the noise. Okay, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட்குள்ளே போக மாட்டீங்க, மீட்டிங்ஸில் சைலண்ட்டாக உட்காந்துருப்பீங்க. ஏதாவது டீமுக்கு தகராறு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களோட வாய்ஸ் ஆக்சுவலி நாங்கள் தான் கரெக்டு அப்படின்றத கூட நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் கேட்பீங்க, நீங்கள் எல்லாரோட ஒப்பீனியன்ஸையும் மனசில் வாங்கிட்டு ஐயோ நான் எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா குயட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம கைண்டாக இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம குயட்டாக இருக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளையே நம்ம மறைச்சிக்கிறோம். நான் சொன்னால நீங்கள் வந்து உங்களோட பவரை ஓன் பண்ணணும். உங்களுக்கு உங்களுக்குன்னு இருக்க அப்படியே அவ்வளோ அந்த ஸ்பேஸ் எடுக்கிற திறமையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்களோட திறமைகளை அடுத்தவங்களை ஐடென்டிஃபை பண்ண வைக்க முடியும். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் டயத்துக்கு வரீங்க, நீங்கள் தான் அந்த ப்ராஜெக்டில் பெரிய கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சத்தமாக அது சொன்னால் சொன்னால் ஒழிய உங்களோட ஒர்க்லாம் பேசணும்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக உங்கள் ஒர்க்லாம் யார்கிட்டையும் போய் பேசிக்கிட்டு இருக்காது. ஓகே, உங்கள் ஒர்க் பேசாதுங்க, நீங்கள் தான் உங்கள் ஒர்க்கை பற்றி பேசி ஆகணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நைஸ் அப்படின்ட்டு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஒரு நைஸ் பர்சன் அப்படின்னு நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா, சி நீங்கள் எல்லாருக்குமே நைஸ் Personஆ இருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ஒரு கிளையண்ட் வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அங்கே நின்று உங்களுக்காக நீங்கள் பேசணும் கரெக்டாக. ஆனால் நீங்கள் பேசாமல் ஓ நான் நைஸ் பர்சன், நான் வந்து ரொம்ப அதிர்ந்து பேச மாட்டாங்க, அவங்க என்ன சொன்னாலும் ஓகே சொல்லிட்டு வந்துடுவாங்க அப்படின்னா கடைசியில் பாதிக்கப்படுறது நீங்கள் தான். உங்களோட எல்லைகளை தாண்டி ஒரு விஷயம் உங்கள் மேலே டம்ப் பண்ணப்படுது அப்படின்னா அதுக்கு முடியாதுங்க, இதுதான் என்னோட லிமிட் அப்படின்னு நிற்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஓகே, நீங்கள் நைஸ் Personஆ எல்லாருக்குமே இருக்கணும், எப்பவுமே இருக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. உங்களுக்கான எல்லைகளை ரொம்ப ரொம்ப நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டீங்க, அதுக்கு ரொம்ப அந்த பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அப்படி எதுவுமே சொல்லாமல் விட்டீங்கன்னா நீங்கள் வந்து சைலண்ட் பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் ஞாபகம் அடுத்தவங்க ஞாபகம் வச்சுக்கிற ஒரு பர்சனாக இருக்க மாட்டீங்க. நைஸ் அப்படின்ற மாஸ்க் எதுக்கு நீங்கள் போட்டுக்கிறீங்க அப்படின்னா யாருமே என்னை பாத்திரக்கூடாது, நான் ஒளிஞ்சே வாழ்கிறேன், அண்டர் the radar இருக்கேன் அப்படின்றதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் என்ன, ஃபிஃப்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nice doesn't set boundaries and burn out follows. நீங்கள் நைஸ் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் நோவே சொல்ல மாட்டீங்க.
இது எனக்கு டூ மச்சாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் நைஸ் பர்சன் அப்படின்றது ஒரு மாஸ்க் தாங்க. உங்களோட பவுண்டரிகளை அழிச்சிட்டு நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிற ஒரு அந்த பேர்ன் அவுட் வர வைக்கிறதுக்கான ஒரு வழி தான் அது. இது செய்வீங்க, அது செய்வீங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு வந்தால் நீங்கள் ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருப்பீங்க, டயர்டாக இருப்பீங்க. வீட்டில் வந்து எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுவீங்க. ஆனால் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப Nice Personஆ இருப்பீங்க. ஏன் ஏன் இந்த ஒரு மாஸ்க் நம்மளுக்கு தேவை? நம்மளோட பவுண்ட்ரிஸை அழிச்சிட்டு அடுத்தவனுக்கு எஸ் சொல்கிற வேலையை நம்ம செய்யவே கூடாது. உங்களோட வேர்த்தை நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சி இது உங்களோட ஸ்டோரி மாதிரி இருக்குது, நானும் இப்படிலாம் பண்ணுறேன் லாவண்யா, நீங்கள் சொன்னதெல்லாம் நானும் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருக்க லிங்க் செக் பண்ணுங்கள். ஓகே, அதில் வந்து VISIBLE AND VALUED அப்படின்ற ப்ரோக்ராமை நான் ஏன் டைட்டில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து நல்ல சேலரி வாங்கணும் அப்படின்றது யா ஐம்பது சதவீதம் பேருக்கு அது ஆசை இருக்கும், ஐம்பது சதவீதம் பேருக்கு இருக்காது. நான் மேனேஜராக ஆகணுன்றதுக்கு ஐம்பது சதவீதம் பேர் இருக்கும், ஐம்பது சதவீதம் பேருக்கு இருக்காது. அந்த பெரிய ட்ரீம் எல்லாம் இருக்கும் அது. ஆனால் எல்லாருக்குமே ரெண்டு விஷயம் தேவைப்படும். அது என்ன தெரியுமா? ரெஸ்பெக்டும் ரெகக்னிஷனும். என் வேலைக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்ணப்படணும், எனக்கு மரியாதை கிடைக்கணும்ட்டு ஒரு ஒரு பெண்ணும் விரும்புவா, ஒரு ஒரு ஆணும் விரும்புவா. நான் கோவர்க்கர்ஸ் மத்தியில் மதிக்கப்படணும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி என்ன ரெகக்னைஸ் பண்ணணும் நம்மள. நான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கேன்னா என்ன பண்ணணும், இவங்க ரெகக்னைஸ் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு அப்ரிசியேஷன் இல்லையா? எனக்கு நீ வந்து பெருசாக ப்ரமோஷனோ பெருசாக எதுவும் பதவி உயர்வோ எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க வேண்டாம், எனக்கு பெரிய சேலரிலாம் தேவையில்லை, ஆனால் நான் இந்த ஒர்க்கை நல்லா பண்ணுறன்றதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் நம்ம மனசு எதிர்பார்க்கும்ல, அதுதான் வந்து ஒரு கிஃப்ட் நம்மளுக்கு இல்லையா? அது இல்லாத போகும்போது என்ன ஆகும் தெரியுமா, நம்ம என்னடா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், என்னடா நம்மளோட லைஃப் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னுட்டு நம்ம பேர்ன் அவுட் பயங்கரமாக ஆயிடுவோங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு ரெஸ்பெக்டும் ரெகக்னிஷனும் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம விசிபிளாக இருக்கணும், நம்ம வேல்யூவை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். இப்போ நான் ப என்ன பண்ணுறேன், உங்க முன்னாடி விசிபிளாக தானே இருக்கேன், நான் வரேன், இந்த ப்ரோக்ராம் நான் லான்ச் பண்ண போகிறேன், இந்த டேட்டில் லான்ச் பண்ண போகிறேன், ஆகஸ்ட் ஏழு வந்து ஜாயின் பண்ணுங்கள் எல்ஜி ஃபேமிலின்னு நான் கூப்பிடுறேன். ஸோ அதுக்கு என்ன வேல்யூ இருக்குன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். இதை நான் பிஸ்னஸில் பண்ணுறேன். ஆனால் இதே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களோட ஆஃபீஸில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை கற்றுக்க போகிறோம். அதை நான் visible and value pro valued program மூலமாக நான் உங்களுக்கு வந்து டீச் பண்ண போகிறேன். அதோட கம்ப்ளீட் சிலபஸ் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரக்சர் தரேன். பட் இப்போதைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு அப்படின்ற கிஸ்ட்டை வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை செக் பண்ணிக்கோங்க, உடனே ரெஜிஸ்டரும் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப்பை மாற்ற போகிற அடுத்த ஸ்டெப், நம்மளோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஒரு அடுத்த ஸ்டெப்பாக உங்களோட ஒர்க் ஃபோர்ஸ் சக்ஸஸ்க்காக ஒரு முக்கியமான படிக்கல்லாம் இந்த கோர்ஸ் இருக்க போகுதுங்க. இது அமேசிங்கான ப்ரோக்ராமாக நான் வடிவமைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக எனக்கு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சதுக்கப்புறமா உடனே உங்களுக்கு ஒரு வீடியோவாக அது கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் சிலபஸையும். அண்ட் யா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஃபோர்ஸ் ரிலேட்டடாக உங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எப்படி நிறுவுறது, நீங்கள் எப்படி VISIBLE AND VALUED-ஆக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்கிற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நைன் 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 தான் நான் ப்ரைஸிங் பாயிண்ட் வச்சிருக்கேன். உங்களுக்கு ஒன் இயர் ஆக்சஸ் இருக்கும் இந்த ப்ரோக்ராமுக்கு.
எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதை வந்து நான் அட்லீஸ்ட் ஒரு ஒன் லேக் பீப்புளுக்கு ஜாயின் பண்ண வைக்கிற போகிற மாதிரி நான் இதை கொண்டு போக போகிறேன் அடுத்த ஒரு ஒன் இயர்லேயே. அதுதான் டார்கெட்டாக இருக்க போகுது எனக்கு. எப்பவுமே நான் எல்ஜே ஃபேமிலிக்கு மட்டும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கோர்ஸ் பண்ணுவேன். இதை நான் ப்ரைஸிங் பாயிண்ட் அண்ட் டெலிவரிலையுமே வந்து கொஞ்சம் ஜனரஞ்சகமாக ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இந்த ப்ரைஸிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மளோட எல்ஜே ஃபேமிலி நேரத்துக்கும் ஒர்க் ஃபார் சக்ஸஸை நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு காரணியாக இருக்க போகுது இந்த கோர்ஸ். ஸோ எல்லா எல்ஜே ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒர்க் பண்ணுற ஒரு ஒருத்தரும் ரெஸ்பெக்ட் அண்ட் ரெகக்னிஷன் தேவைப்படுற ஒரு ஒருத்தரும் கண்டிப்பாக இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த லிங்கை செக் பண்ணிக்கோங்க. பின் காமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். Thank you guys.